ஹாய் கைஸ், நீங்க ஒரு நைன்டிஸ் கிட்ஸாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்க பலான புக்கை வந்து படிச்சிருப்பீங்க. ஏன்னா இதை படிக்காத நைன்டிஸ் கிட்ஸே இருக்க மாட்டாங்க. ஏன் காரணம் பார்த்தீங்கன்னா, அந்த டைம் நம்ம கிட்ட யார்ட்டையும் மொபைல் ஃபோனோ இல்லை பென் டிரைவ், சிடி பிளே இந்த மாதிரி இல்லாத டைம்ல எல்லாருமே புக்கை தூக்கிட்டு தான் அலைஞ்சாங்க. அப்படிப்பட்ட புக்கை பத்தின ஒரு திரைப்படம் தான் இந்த சமாதான புத்தகம் அப்படிங்கிற இந்த மலையாள திரைப்படம். பட் இந்த திரைப்படத்தோட ஸ்டோரியை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். சரி ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த திரைப்படத்தோட கதைக்குள்ள நம்ம போகலாம். இந்த திரைப்படத்தோட முதல் கட்டத்துல என்ன காட்டுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்கூல்ல வந்து ப்ரேயர் நடந்துட்டு இருக்குங்க. அந்த ஸ்கூல்ல உள்ள பிரின்சிபல் அந்த ப்ரேயர்ல என்ன சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இனிமே நம்ம ஸ்கூல்ல வந்து பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் வந்து ஒன்னா பேசவே கூடாது இப்படின்னு மேனேஜ்மெண்ட் வந்து முடிவு பண்ணிருக்காங்க. இனிமே பாய்ஸும் கேர்ள்ஸும் தனித்தனியான ரோல தான் நிக்கணும். அதாவது பாய்ஸ்க்கு வந்து ஏ செக்ஷனும் கேர்ள்ஸ்க்கு வந்து பி செக்ஷனும் கொடுத்துருக்காங்க. ரெண்டு பேரும் அதாவது செக்ஷன்ல தான் நீங்க இனிமே நிக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ரூலை வந்து சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாம நமக்கு இன்னைக்கு ஸ்கூல் வந்து ஆனுவல் டே ஃபங்க்ஷன் வந்து நடக்க போகுது. இந்த ஆனுவல் டே ஃபங்க்ஷன்ல வந்து நம்ம ஸ்கூலோட ஓல்டு ஸ்டூடெண்ட் தான் நமக்கு இந்த சீஃப் கெஸ்ட் வர போறாரு. ஏன்னா அவர் ஒரு கேரளாலே மிகப்பெரிய பிசினஸ் மேன் ஆகி சாதிச்சிருக்காரு. அவர் உங்களுக்கு மோட்டிவேஷனல் ஸ்பீச் வந்து கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி பிரின்சிபல் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டு எல்லாத்தையும் அனுப்பி வச்சாங்க. அவங்க அனுப்பி வச்சதுக்கு அப்புறம் அவங்க கிட்ட ஒரு மேம் என்ன கேட்கணும், மேம் நீங்க சொன்ன இந்த அனௌன்ஸ்மெண்ட் எல்லாம் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கண்டிப்பா இப்போ இருக்கு தேவைதானா அப்படின்னு கேட்கும்போது, நான் என்ன பண்றது, மேனேஜ்மெண்ட் இந்த உத்தரவு வந்து போட்டிருக்காங்க, நமக்கு வேற வழி இல்லை, நம்ம இதை நடத்தி தான் ஆகணும். அது மட்டும் இல்லாம இனிமே ஸ்கூல்ல பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் பேசுறாங்கன்னா அதுக்கு நான் தான் பொறுப்பு, நீங்க அதனால யார் பேசுறாலும் என்கிட்ட உடனே கொண்டு வந்து நிப்பாட்டுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி அந்த ஸ்டாஃப்ட் அந்த பிரின்சிபல் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டு போயிருவாங்க. இதுக்கப்புறம் நம்ம ஸ்கூல்ல வந்து என்ன நடக்கும்னு பாத்தீங்கன்னா, ஒரு பையனும் ஒரு பொண்ணு வந்து லவ் பண்ணிட்டு இருப்பாங்க. இந்த பையன் வந்து தான் காதலை எப்படியாவது அந்த பொண்ணுகிட்ட சொல்லணும்னு சொல்லி ஸ்கூல்ல வந்து அந்த பொண்ணை பின்னாடி விரட்டிட்டே இருப்பான். அந்த பொண்ணுக்கு இந்த பையனை ரொம்ப பிடிக்கும். அதை எப்படியாவது அந்த பையனை திருப்பி சொல்லணும்னு நினைக்கும் போது ஸ்கூல் ஆனுவல் டேனால எல்லாரும் கூட்ட கூட்டமா இருப்பாங்க. இதனால இந்த பையன் இந்த பொண்ணால சொல்ல முடியாது. இதுக்கப்புறம் நம்ம டீச்சர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, பிரின்சிபல் கிட்ட போய் மேம் மேம் ஒரு பிரச்சனை அப்படின்னு என்ன, ஒரு பையனும் பொண்ணும் கெட்டி பிடிச்சி நிக்காங்க, என்ன சொல்ற, உடனே என் கூட வாங்க அப்படின்னு சொல்லி கூட்டு போய் ஒரு பையனையும் பொண்ணையும் காட்டுறாங்க. அந்த பையனும் பொண்ணு கட்டி பிடிக்கிறது சும்மா இல்லைங்க. அவங்க வந்து இன்னைக்கு நைட்டு நடக்க போற ஆனுவல் டேல வந்து அப்பா மகளா நடிக்கிறதுக்காக தான் அவங்க கட்டி பிடிச்சிருப்பாங்க. இதை வந்து ஒரு ஸ்டாஃப் தான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு இருப்பாங்க. அப்ப பிரின்சிபல் டக்குனு அங்க போயிட்டு என்ன சொல்லுவாங்கன்னா, இங்க என்ன நடக்குது, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா, நைட்டு நடக்க போற நாடகத்துக்கு தேவையான ஒத்திகை தான் மேம் நடந்துட்டு இருக்கு, ஒத்திகைனா இப்படி கட்டிப்பிடிக்க சொல்லி கொடுப்பீங்களா மேம், அவங்க ரெண்டு பேரும் அப்பா மக கேரக்டர், எனக்கு தெரியும், ஏன் அப்பா மகனா கையை பிடிச்சி பேச மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி தான் பேசுற மாதிரி நடிக்க வைங்க அப்படின்னு சொல்லி அந்த ஸ்டாஃபை திட்டிட்டு இவங்களுக்கு இந்த விஷயத்தை சொன்னாங்க. அந்த ஸ்டாஃப் என்ன ஏதுன்னு ஒழுங்கா கேட்டுட்டு வந்து என்ன கூட்டு வர மாட்டியா அப்படின்னு அவங்களையும் வார்ன் பண்ணிட்டு போயிருவாங்க. இதுக்கப்புறம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு பையனை பொண்ணு லவ் பண்ணிட்டு சுத்திட்டு இருக்காங்க தெரியுமா. இந்த பையன் வந்து மேக்கப் வந்து ஒரு ரூம்ல வச்சு போட்டுட்டு இருப்பான். அப்ப இந்த பொண்ணு என்ன பண்ணுனா அந்த பையனை மேக்கப் ரூம்ல வச்சு பாக்குறதுக்காக போகும். போனதுக்கப்புறம் அந்த பையன் ஏற்கனவே இன்ஸ்டால இருப்பான் பாத்தீங்களா, இவங்க ரெண்டு பேரும் இன்ஸ்டாலே மெசேஜ் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்ப அந்த பையனுக்கு வந்து இந்த பொண்ணு வந்து I love you Insta message பண்ணிருக்கும். பட் இந்த பையன் வந்து பாத்துக்க மாட்டான். அதுக்கப்புறம் இந்த பையன் போன் எடுத்து பார்க்கும்போது தான் தெரியும் இந்த மெசேஜ் வந்து வந்திருக்கும். உடனே அந்த பொண்ணு கிட்ட தன்னோட காதல அந்த மேக்கப் ரூம்ல வச்சு சொல்லிட்டு அந்த பொண்ணை மேக்கப்ல வச்சு கிஸ் பண்ண போயிடுவான். கிஸ் பண்ண போகும்போது ஒரு ஸ்டாஃப் வந்து இதை பாத்துருவாங்க. பார்த்துட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்க ரெண்டு பேத்தையும் கூட்டிட்டு பிரின்சிபல் ரூமுக்கு வந்து கூட்டு போயிருவாங்க. கூட்டு போனா பிரின்சிபல் இங்க நடக்க என்ன நடக்குது, நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, காலையில தான் நான் சொல்லியிருக்கேன் பையனும் பொண்ணும் பேசவே கூடாதுன்னா, ஆனா நீங்க ரெண்டு பேரும் முத்தம் கொடுக்குற லெவலுக்கு லவ் பண்ற லெவலுக்கு போயிட்டீங்களா, இருங்க உங்க அம்மா அப்பாவை கூட்டு உங்க ரெண்டு பேருக்கு டிசியை கொடுத்தா அதான் உங்களுக்கு ரெண்டு சரிப்படும் சொல்லி ரெண்டு பேரையும் திட்டிட்டே இருப்பாங்க. இப்போ இந்த ஸ்கூலோட சீஃப் கெஸ்ட் இருக்காங்க பாத்தீங்களா, இவங்க வந்து வந்துருவாங்க. வந்த உடனே பிரின்சிபல் சொல்லுவாங்க, நீங்க ரெண்டு பேரும் வெளியே நில்லுங்க நான் வந்து பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பிரின்சிபல் வந்து சீஃப் கெஸ்ட்டை பாக்குறதுக்காக போவாங்க. சீஃப் கெஸ்ட்டை பாக்குறதுக்காக போனா சீஃப் கெஸ்ட்டை அழைக்கிறதுக்கு எப்பவும் போல ஸ்கூல்ல வந்து ஸ்பெஷல் கொஞ்சம் விஷயம்லாம் இருக்கும். அதெல்லாம் பண்ணிட்டு இருக்கும்போது சப்னிங் சீஃப் கெஸ்ட் என்ன சொல்லுவாங்கன்னா, இது என் ஸ்கூல் தானே மேம், எனக்கு இதெல்லாம் தேவையா அப்படின்னு சொல்லி பேசிட்டே இருக்கும்போது சரி வாங்க அப்படின்னு சொல்லி பிரின்சிபல் ரூம்ல போய் உட்கார வைப்பாங்க. உட்கார வைக்கும் போது சீஃப் கெஸ்ட்டுக்கு வந்து வெளியே ரெண்டு பேர் நிக்காங்க பாத்தீங்கன்னா இந்த லவர்ஸ், அவங்கள பார்த்துட்டே இருப்பாரு. ரெண்டு பேத்தையும் அவர் பாத்திரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நம்ம பிரின்சிபல் வந்து இன்னும் நிறைய விஷயங்கள் அந்த சீஃப் கெஸ்ட்டை வந்து கேட்டுட்டே இருப்பாங்க. அப்ப பிரின்சிபலுக்கு ஃபோன் வரும்போது பிரின்சிபலை வந்து அந்த ஃபோன் எடுத்து நீங்க பேசுங்க அப்படிங்கிற பிரின்சிபல் ஃபோன் எடுத்து பேசும்போது நம்ம சீஃப் கெஸ்ட்டுக்கு இந்த விஷயம்லாம் தெரிஞ்சிடும். இதுக்கப்புறம் எப்போ போல சீஃப் கெஸ்ட் ஆனா ஸ்டேஜ் வச்சு எல்லாருக்கும் ஒரு ஸ்பீச் கொடுப்பாங்க தெரியுமா? அப்படி ஸ்பீச் கொடுக்கும்போது கீழே உள்ள பசங்களை என்ன பேசிட்டு இருப்பாங்க, கண்டிப்பா நான் அப்படி படிச்சேன் இப்படி பட்டேன் கஷ்டப்பட்டு படிச்சனால தான் நான் இந்த நிலைமைக்கு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி எப்போ போல கழுத்த இருக்க போறேன் அப்படின்னு சொல்லி சின்ன ஸ்கூல்ல இருக்க எல்லா பசங்களும் பேசிட்டு போது நான் உங்க எல்லாருக்கும் ஒரு விஷயத்த சொல்லணும், இந்த ஸ்கூல்ல நான் படிக்கும்போது எனக்கு நடந்த ஒரு பெஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் அதுதான் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட பிளாஷ்பேக்ல வந்து போவான். அப்போ நம்ம திரைப்படத்தோட கதாநாயகன் நம்ம சின்ன பையன் நினைப்போம், பட் அவர் யாரும் இல்ல. இப்ப சீஃப் கெஸ்டா வந்து கதை சொல்றா பாத்தீங்களா, இவர் தான் இந்த திரைப்படத்தோட கதாநாயகன். இப்போ இவர் இந்த ஸ்டோரி வந்து ஸ்கூல் ஸ்டோரி ஒன்று சொல்றாரு. அதாவது இவர் டென்த் படிக்கும் போது இவர் என்ன சொல்றாருன்னா, நான் அன்னைக்கு தான் முதல் முதல்ல டென்த்ல வந்து உட்கார்ந்திருந்தேன். அப்போ எங்க ஸ்கூலுக்கு புதுசா ஒரு பொண்ணு வந்து வந்திருந்தா. அவ ரொம்பவே பார்க்க அழகா இருந்தா. அழகா இருந்தது மட்டும் இல்லாம முதல் தடவையே எங்க கிளாஸ்ல வச்சு அவ பாட கூட செஞ்சா. அவ பாடும்போது எங்க ஸ்கூல்ல உள்ள எல்லாருமே மெய் மறந்தாங்க. நான் அவ பாட்டுக்கு மட்டும் தான் அவளை பார்த்தோன்னே மெய் மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணை பத்தி இவர் சொல்வாரு. சொன்னதுக்கு அப்புறம் அந்த பொண்ணு பின்னாடி நான் ரொம்ப நாளா சுத்திட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு நாள் அந்த பொண்ணுக்கு என்ன பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் எங்க ரெண்டு பேத்துக்குள்ளேயும் லவ்வும் வந்துச்சு. நான் ரெண்டு பேருமே ரொம்ப லவ் பண்ணிட்டு அந்த பொண்ணுக்கு பிடிச்சதெல்லாம் செய்யறது, அந்த பொண்ணை எப்படி இம்ப்ரெஸ் பண்றது, இந்த மாதிரி தான் நான் சுத்திட்டு இருந்தேன். அப்ப என் ஸ்கூல்ல மத்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன பண்ணிட்டு இருப்பாங்கன்னா, இந்த ஸ்கூல்ல யாருக்கும் தெரியாம முக்குல உட்காந்து சரக்கு அடிக்கிறது, பிரின்சிபல் கிட்ட வம்புழுக்கிறது, இந்த மாதிரி நிறைய சேட்டைகள் இவனுக்கு பண்ணிட்டே இருப்பாங்க. எப்ப பார்த்தாலும் எங்க பிரின்சிபலுக்கு எங்க யாரையும் பிடிக்காது. ஏன்னா நாங்க யாரும் படிக்க மாட்டோம், தேவையில்லாத நிறைய சேட்டைகள் பண்ணுவோம். அப்போ ஒரு நாள் என்ன ஆயிடுச்சுன்னா, எங்க எங்க ஸ்கூல் பக்கத்துல ஒரு பெட்டி கடை வந்து இருக்கும். அந்த பெட்டி கடையில எப்பவுமே எங்க ஸ்கூலுக்கு தேவையான அந்த சிகரெட்டு, தம் இது எல்லாமே வித்துட்டு இருப்பாங்க. அப்பதான் அந்த பெட்டி கடையில வந்து புதுசா பலான புக்கு இருக்கு தெரியுமா, இதுவும் கொண்டு வந்து வச்சிருந்தாங்க. அப்ப எங்க ஸ்டூடெண்ட்ஸ்ல ஒரு நாங்க போய் கேட்கும்போது, நாங்க சின்ன பையன் இந்த வயசுக்கு இதை கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி எங்க யாருக்குமே அவங்க கொடுக்கல. நாங்களும் எவ்வளவு வழியில அந்த புக்கை வந்து வாங்குறதுக்கு ரொம்பவும் ட்ரை பண்ணோம். பட் அவர் வந்து கொடுக்கவே மாட்டான் அப்படிங்கிற மாதிரி ஒத்த காலில் நின்னாரு. இதுக்கப்புறம் என்னோட ஃப்ரெண்டுக்கு அந்த புக்கு மேல பெரிய இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு. அவன் என்ன பண்ணானா, அவர்கிட்ட கூட கொஞ்சம் காசு நிறைய கொடுத்து இந்த புக்கை எங்களுக்கு வாடகைக்கு தாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி வாடகைக்கு அந்த புக்கை வாங்கினான். வாங்கி என்ன பண்ணானா, எங்க ஸ்கூல்ல உள்ள எல்லா பசங்களுமே ஒவ்வொருத்தனா அந்த புக்ல உள்ள கதையில என்ன வந்து படிச்சிருப்பான். பலான புக்குனா எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். இப்போ நீங்க எல்லாருமே விபிஎன் மொபைல் ஒன்றனால உங்களுக்கு அதை பத்தி கண்டிப்பா தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை. உண்மையிலே என்னோட வயசுல உள்ள பசங்களுக்கு கண்டிப்பா அது தெரியும் அப்படின்னு சொல்லி அதை சொல்லிட்டு சுத்தி இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்ல இருந்து பிரின்சிபல் வரைக்கும் இவன் என்ன சொல்றாரு அப்படிங்கிற மாதிரி பார்ப்பாங்க. இந்த டைம் தான் டக்குன்னு இவர் அப்ப எனக்கு மிக ரொம்ப ஆர்வமா இருந்துச்சு. அப்படி அந்த புக்ல என்னதான் இருக்கு அப்படின்னு பாக்குறதுக்கு. அப்ப என் ஃப்ரெண்டோட பேக்ல தான் அந்த புக் இருந்துச்சு. என் ஃப்ரெண்டுல இருந்து எல்லாருமே வெளியே போயிருந்தாங்க. அப்ப நான் என்ன பண்ணேன்னா, அந்த பேக்கை திறந்து அந்த புக்கை திறந்து பார்த்தனா எனக்கு பெரிய அதிர்ச்சி, இப்படியெல்லாம் இந்த புக் இருக்கு. அப்ப நான் என்ன பண்ணேன்னா, அந்த புக்கை எடுத்து என்னோட பேக்குக்குள்ள வந்து வச்சுக்கிட்டேன். இப்போ எங்க ஸ்கூலுக்கு பக்கத்துல ஒரு கடைக்காரர் இருக்காரு பாத்தீங்களா, அவருக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, எங்க சார்ட்ட வந்து எங் இப்படி ஒரு புக்கு எங்க ஸ்கூல்ல ஒரு பையன் வச்சிருக்கான் அப்படிங்கிற விஷயத்த வந்து அவரு சொல்லிட்டாரு. சொன்ன உடனே எங்க சார் என்ன பண்ணா, இந்த புக்கு எப்படி படிக்கிற பசங்க கையில இருக்கு, இது எல்லா பசங்களும் தெரிஞ்சா எல்லா பசங்களும் கெட்டு போயிருவாங்க, கண்டிப்பா இந்த புக்கு யார் வச்சிருக்கானோ அவனை பிடிச்சி அவனுக்கு பெரிய தண்டனை கொடுத்தாதான் அவனை பார்த்து யாரும் இந்த மாதிரி தப்புகள் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு எங்க பிரின்சிபல்கிட்ட வந்து இந்த விஷயத்த அந்த ஸ்டாஃப் வந்து சொல்லிட்டாரு. சொன்னோன்னே எங்க பிரின்சிபலும் சரி ஓகே அந்த புக்கு யார் வச்சிருக்காங்க தேடுங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போ என்னோட கிளாஸ்ல எப்போ புக்கு யார் வச்சிருக்கான்னு சொல்லி ஒவ்வொருத்தன் பேக்கா தேடி பார்க்கும்போது என் ஃப்ரெண்ட்ஸோட பேக்கெல்லாம் தேடி பார்த்தேன். பட் என் ஃப்ரெண்ட்ஸ் பேக்ல எதுலையுமே இல்லை. அதுக்கப்புறம் என் பேக்கையும் தேடினாங்க. அப்ப நான் என்ன பண்ணிட்டேன்னா, நான் லவ் பண்ற பொண்ணு இருக்கா பாத்தீங்களா, அவங்களோட பேக்ல வந்து இந்த புக்கை வந்து வச்சுட்டேன். அப்போ பசங்களுக்கு மட்டும் தான் இவங்க தேடுவாங்கன்னு நினைச்சா டக்குன்னு பொண்ணுங்களுக்கும் இந்த பேக்கெல்லாம் தேட ஆரம்பிச்சாங்க. அப்ப என்னோட ஆளோட பேக்குக்குள்ளேயும் தேடி பார்த்தேன். பட் அவன் நிறைய நோட்ஸ் வச்சிருந்தால அவன் நோட்டுக்கு நடுவில் இருந்தனால இந்த புக்கை வந்து அவங்க கவனிக்கல. இதுக்கப்புறம் அவன் என்ன பண்ணா, என்கிட்ட இந்த புக்கை கொடுத்துட்டு இந்த புக்கு நீ படிச்சுட்டு இருந்தா என் கூட பேசாத அப்படிங்கிற மாதிரி சொல்லி என்கிட்ட இருந்து அவன் அன்னைக்கு பிரேக்கப் பண்ணிட்டு போயிட்டான். இதுக்கப்புறம் எனக்கு அந்த புக்கை வந்து நான் வீட்டுக்கு கொண்டு போனேன். என் ஃப்ரெண்டு கிட்ட நான் தான் எடுத்தேன் அப்படிங்கிற விஷயத்த சொல்லல. என் ஃப்ரெண்டு கிளாஸ்ல இருந்து எல்லா இடத்துலையும் தேடி பார்த்தா பட் அந்த புக்கு வந்து அவனுக்கு கிடைக்கவே இல்லை. ஆனா அந்த புக்கை நான் தான் வச்சிருக்கேன்னு அவன்கிட்டயே சொல்லல. இப்போ அந்த புக் எடுத்துட்டு நான் என்னோட வீட்டுக்கு வந்து போனேன். என்னோட வீட்டுக்கு போனோன்னே யாருக்குலையும் கிடைச்சிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு பீரோக்கு மேலதான் ஒளிச்சு வச்சேன். பீரோக்கு மேல ஒளிச்சு வைக்கும்போது என்னோட அக்கா பையன் வீட்டுக்கு வந்து அவன் புக்கு கொஞ்சம் மேல இருக்கும், அதெல்லாம் எடுக்கும்போது அவனுக்கெல்லாம் தெரியாம இப்படி புக்கெல்லாம் எங்க வீட்டுக்கும் தெரியாம ரொம்பவும் மறைச்சு மறைச்சு வச்சிருந்தேன். ஒரு நாள் என்னோட வீட்டுல இருந்த அந்த புக்கை வந்து காணோம். நானும் இப்ப அந்த புக்கு எங்க போனுச்சு ஏது போச்சுன்னு சொல்லி சுத்தி தேடிட்டு இருக்கும்போது எனக்கு அந்த புக்கு கிடைக்கவே இல்லை. நான் ஒரு புக்கம் புக்கை தொலைச்சிட்டேன்னு சொல்லிட்டேன்னா என் ஃப்ரெண்டு புக்கு எங்க போனுச்சுன்னு தெரியாம அவன் ஸ்கூல்ல உள்ள எல்லா பையனையும் பிடிச்சி அடி அடின்னு அடிச்சு புக்கு எங்கடா நீ எடுத்தியா நீ எடுத்தியா ஒவ்வொருத்தனையும் அவனும் தேடி ஒரு பக்கமா வெளுத்துருந்தான். நான் அவன்கிட்ட சொன்னா அவன் என்ன அடிப்பான்னு சொல்லிட்டு நான் அவன்கிட்டயும் சொல்லல. அதுக்கப்புறம் என்னோட அத்தை பொண்ணு கிட்ட தான் அந்த புக்கு இருக்கு. அவன் என்கிட்ட அந்த புக்கை கொடுத்து இந்த மாதிரி புக்கை இனிமே வீட்டுக்கு எடுத்து வர அம்மா கையில மாட்டினா நீ செத்து அப்படின்னு சொல்லி என்னை மிரட்டிட்டு அந்த புக்கை கையில கொடுத்தா. எனக்கு அந்த புத்தகத்தை பார்த்தோன்னா அவ்வளவு சந்தோஷம். இனிமே இந்த புத்தகம் யாருக்கிட்டையும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அந்த புத்தகத்தை மறைச்சு என்னோட இடுப்புல வச்சுட்டு நான் என்னோட ஸ்கூலுக்கு வந்து ஓடி போனா அப்ப என்னோட ஸ்கூல் வாசல்ல வச்சு நான் வலிக்கு விழுந்துட்டேன். வலிக்கு விழுந்தோடனே என்னோட புக்கு வந்து வெளியே விழுந்துருச்சு. அப்ப என்னோட ஃப்ரெண்டு கிளாஸ்க்குள்ள இருந்து இந்த புக்கை அவன் பார்த்துட்டான். பார்த்தோன்னே இந்த புக்கை நான் தான் எடுத்திருக்கேன் அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சோன்னே அவன் விறுவிறுன்னு வந்து என்னோட சட்டையை பிடிச்சி எல்லாரும் முன்னாடி தூக்கி என் கூட சண்டை போட்டான். இப்ப நானும் அவனும் சண்டை போடும்போது அந்த புக்கு வெளியே கிடந்தேன். எங்க ஸ்கூல்ல உள்ள எல்லா பசங்களும் அந்த புக்கை பார்த்துட்டாங்க, என் பிரின்சிபல் டீச்சர் முதற்கொண்டு. இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா ஸ்கூல்ல உள்ள எல்லாரும் இந்த புக்கை பார்த்தோன்னே எங்க ரெண்டு பேரும் தப்பானவங்க அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சு என்ன பிரின்சிபல் ஸ்கூல்ல வச்சு அட்டி அட்டி அட்டின்னு நூறுக்கு நூறுக்கு நொறுக்கிறார். நொறுக்குனது மட்டும் இல்லாம என்னோட அம்மாவையும் அவனோட அப்பாவையும் வர சொல்லிட்டாங்க. வர சொன்னையே என்ன பண்ணானா எப்படிப்பட்ட ஒரு தப்பு பண்ணிருக்கோம் அப்படிங்கிற விஷயத்த என்னோட அம்மா கிட்டையும் என் ஃப்ரெண்டோட அப்பா கிட்டையும் சொல்லி எங்க ஆபீஸ் வச்சு ரொம்பவே அசிங்கப்படுத்திட்டாங்க. அசிங்கப்படுத்தின மட்டும் இல்லாம ஸ்கூல்ல உள்ள எல்லா ஸ்டூடெண்ட்ஸையும் கூட்டி பிரேயர் வச்சு எங்க அம்மாவை வந்து நான் எப்படிப்பட்ட ஒரு புக் வச்சிருந்தேன் அப்படின்னு எங்க அம்மா வாயிலே சொல்ல வச்சு என்னை ரொம்ப பெரிய அவமானப்படுத்துறாங்க. என் ஃப்ரெண்டோட அப்பாவை சொல்லிட்டு என் ஃப்ரெண்டுகிட்ட அவங்க அப்பா பேசாமலே போயிட்டாங்க. எங்க அம்மா கிட்டே நான் எவ்வளவு அழுது இந்த ஸ்டேஜ்ல வச்சு பண்ணி பார்த்தேன், எங்க அம்மாவை என்ன மன்னிக்கல. அன்னைக்கு நடந்து என்னோட ஸ்கூல்ல இந்த லைஃபை மறக்கவே முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லுவோம். ஸ்கூல்ல உள்ள எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்ல இருந்து எல்லாருக்கும் ஒரு அழுத விஷயத்த சொல்லும் போது எல்லாருக்கும் ஒரு மாதிரி ஆயிரும். அப்பா அவர் என்ன சொல்றாருன்னா, வாழ்க்கையில சின்ன பசங்களை எப்பவாது ஏதாவது ஒரு சின்ன ரெண்டு தப்பு பண்ணத்தான் செய்வாங்க. அந்த தப்பை நம்ம கரெக்டா கண்டிக்காம அதை தப்பான விஷயத்துல நம்ம கண்டிச்சோம்னா அது நம்ம வாழ்க்கையில ஒரு பெரிய இட அழிவையே கொடுத்துரும் அப்படின்னு அவர் சொல்லுவாரு. இதை பிரின்சிபல் அந்த இடத்துல உட்காந்து கேட்டுட்டு இருப்பாங்க. இதுக்கப்புறம் இவர் என்ன சொல்றாருன்னா, பசங்களுக்கு செக்ஸ் எஜுகேஷனா என்ன அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா ஒரு பிரச்சனை இல்லை. அப்படி தெரியாதனால தான் நான் அந்த புக்கை வாங்கி கியூரியாசிட்டில அந்த புக்கை படிச்சுட்டு இருந்தேன். அப்ப எனக்கு இந்த இப்ப இருக்கிற வயசுக்கும் அனுபவத்துக்கும் இந்த விஷயம் தெரியுது. அப்ப நான் சின்ன பையன், எனக்கு அது தெரியல. ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இந்த விஷயங்கள்லாம் தெரிஞ்சுனா ஸ்டூடெண்ட்ஸும் அந்த மாதிரி வழிகளுக்கு போக மாட்டாங்க அப்படின்னு ஒரு நல்ல விஷயத்த சொல்லுவாரு. சொல்லிட்டு கீழே வந்துட்டு என்ன சொல்லுவாங்கன்னா, மேம் கொஞ்சம் உங்க பர்மிஷன் வேணும் அப்படின்னா, சரி ஓகே சார் அப்படின்னா இப்போ உங்க எல்லாருக்கும் நான் ஒன்று சொல்றேன், பசங்களாம் போய் ப்ளூ பலூன் எடுங்க அப்படின்னா பசங்க எல்லாம் போய் ப்ளூ பலூன் எடுப்பாங்க, கேர்ள்ஸ் எல்லாம் போய் ரோஸ் பலூன் எடுங்க கேர்ள்ஸ் எல்லாம் போய் ரோஸ் பலூன் எடுப்பாங்க. இப்போ உங்க கையில என்னென்ன பலூன் இருக்கலாம், ப்ளூ ரோஸ் இருக்கு. அப்போ என்ன இல்லை அப்படின்னா எங்க கிட்ட கிரீன் இல்லை, ஆனா யாராவது ஒருத்தர் தான் இருக்கும். இப்போ பையனும் பொண்ணும் ஒன்னா நில்லுங்க அப்படின்னா பொண்ணுங்க சைடு இருந்து ஒரு சின்ன குழந்தை வந்து ஒரு சின்ன பையன் கையை வந்து பிடிக்கும். பிடிச்சோன்னா பொண்ணுங்க மனசுலையும் பையங்க மனசுலையும் எந்த தப்பான எண்ணங்களும் இல்லை, இவங்க எல்லாரும் நண்பர்களாகவும் சகோதரர்களாகவும் பார்க்கணும். அவங்க தான் அவங்க எல்லாத்தையும் பிரிச்சு அவங்களோட மனசுல வந்து விஷத்தை வந்து விதைக்கிறோம் அப்படின்னு சொல்லி அங்க இருக்கிற பிரின்சிபல் கிட்ட இருந்து எல்லாருக்கிட்டையும் அவர் சொல்லிடுவாரு. சொல்றது மட்டும் இல்லாம ரெண்டு பசங்க வந்து பிரின்சிபல்ட்ட லவ் மேட்டர்ல மாட்டிருக்காங்க தெரியுமா, அந்த விஷயத்தையும் பிரின்சிபல்ட்ட இருந்து இவர் வந்து காப்பாத்தி விடுறாரு. காப்பாத்தி விட்டோம்னா அந்த பிரின்சிபல் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க அந்த ரெண்டு பசங்களையும் சரி ஓகே இனிமே இந்த மாதிரி தப்பு பண்ணீங்க உங்களை நான் என்ன பண்ணணும்னு தெரியாதுன்னு சொல்லி இனிமே இப்படி பண்ணாங்கன்னு சொல்லி கண்டிச்சு அனுப்பிடுவாங்க. இதோட இந்த திரைப்படம் வந்து முடியுது. இந்த திரைப்படத்தோட கதை கான்செப்ட் எல்லாமே என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்போ ஸ்டூடெண்ட்ஸா இருக்கும்போது எல்லாருக்குமே ஒவ்வொரு கியூரியாசிட்டி இருக்கும். அதுல சின்ன சின்ன விஷயங்கள் பண்ணுவாங்க. அந்த கியூரியாசிட்டியை ஒரு ஆசிரியர் தகுந்த வழியில கண்டிக்காம தப்பான வழியில கண்டிச்சிங்கன்னா அது ஸ்டூடெண்ட்ஸோட வாழ்க்கையும் அழிச்சிடும், ஸ்டூடெண்ட்ஸோட ஃபேமிலி லைஃபையும் அழிச்சிடும் அப்படிங்கிறது இந்த திரைப்படத்தோட ஒரு மையமான கருத்து. சரி ஃப்ரெண்ட்ஸ், உங்க லைஃப்ல இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா நீங்க அதை நம்ம சேனலுக்கு கமெண்ட் பண்ணுங்க, நான் கண்டிப்பா பாசுறேன். சரி ஃப்ரெண்ட், நான் சொன்ன உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா நீங்க நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் கூட பண்ணுங்க. Thank you my all friends.